ஆகாசவாணி. பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில்
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்.
தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் சித்திரம்
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்.
எழுதியவர் விவேக் கணநாதன்.
முதல் இந்திய சுதந்திர போர். இந்த வார்த்தையை கேட்டதும் இந்தியர்களுக்கு ஏற்படும் உணர்ச்சி அலைகளும் பெருமை உணர்வுகளும் அலாதியானது.
வணிகம் செய்ய வந்த பிரிட்டிஷார் ஆயுத பலத்தால் இந்தியாவின் அரசாட்சியை பிடித்துவிட நினைத்த நேரத்தில் குறுநில மன்னர்களாக, சமஸ்தான அதிபதிகளாக, பாளையங்காரர்களாக இருந்த பலர் அந்த முறை தவறிய அரசு முயற்சியை வீழ்த்துவதற்காக முன்வந்த வரலாறு என்பது காலனிய ஆதிக்க வரலாற்றில் திருப்புமுனை மிகுந்த பக்கங்களாகும்.
1600ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் வணிகர்களால் லண்டனில் நிறுவப்பட்ட கிழக்கிந்திய கம்பெனி 1611ஆம் ஆண்டில் ஆந்திராவின் மசூலிப்பட்டினத்திலும் 1612ஆம் ஆண்டில் குஜராத்தின் சூரத்திலும் கால் பதித்தது. மிளகுக்காகவும் விலைமதிப்பற்ற உலோகங்கள் உள்ளிட்டவற்றின் மூலாதார பொருட்களுக்காகவும் இந்தியாவிற்குள் வந்த பிரிட்டிஷார் குதிரைகள், வேட்டை நாய்கள், கலைப்பொருட்கள், மன்னர்கள் மயங்கும் கிறக்கங்களை பரிசாக கொடுத்து சூது நிறைந்த திட்டங்களால் ஜமீன்தார்கள் முதல் சக்கரவர்த்திகள் வரை தங்கள் வலைக்குள் கொண்டு வந்தார்கள்.
தெற்கே மெட்ராஸ், மேற்கே மும்பை, கிழக்கே கொல்கத்தா என கடல் நகரங்களில் அவர்களின் வர்த்தகம் விரிவு பெற்றது. வாய்ப்புள்ள துறைமுகங்களில் எல்லாம் தங்களின் கிட்டங்கிகளை அமைத்து பருத்தி, தேநீர், இண்டிகோ, நறுமணப் பொருட்கள் என இந்தியாவின் விலை உயர்ந்த சரக்குகளை லண்டன் சந்தைகள் வழியாக உலகெங்கும் அனுப்பி வியாபாரத்தை பெருக்கினார்கள். லாபம் கொட்டியது.
ஒரு கட்டத்தில் லாபம் கொள்ளையானது. கொள்ளை பேராசையை தூண்டியது. பேராசை வணிகத்தை தாண்டிய அரசுரிமைக்கு அடிபோட்டது. வணிகம் செய்ய வந்தவர்கள் வரி வசூல்தாரர்கள் ஆனார்கள். அனுமதி கேட்டு மன்னர்களை சந்தித்தவர்கள் ஆணையிடும் ஏமானானார்கள். எதேச்சையாக உள்நுழைந்த ஒரு வணிகக் குழு எதேச்சதிகாரத்தின் முகமாக ஏகாதிபத்தியத்தின் இராணுவமாக மாறத் தொடங்கியது. ஒரு வணிக பேராசை இந்தியர்களை அடிமைகளாக்கி ஒரு பேரரசை உருவாக்கியது.
தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ?
1670ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் பேரரசர் இரண்டாம் சார்லஸ் வெளிநாடுகளில் போர்களை நடத்துவதற்கும் அந்த நாடுகளை காலனிகளாக மாற்றுவதற்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கு அனுமதி அளித்தார். நிலவரி வசூலில் ஜமீன்தாரி, ரயத்வாரி, மகள்வாரி என புதிய புதிய முறைகளை நிலத்திற்கும் பூகோள அமைப்புக்கும் அதன் வருவாய்க்கும் தங்கள் லாப வெறிக்கும் ஏற்ப உருவாக்கத் தொடங்கினார்கள். 1757 பிளாசி போர் மூலம் வங்கத்தின் பெரும் பகுதியை கட்டுக்குள் கொண்டு வந்த பிரிட்டிஷார் 1764 பக்சர் போர் வெற்றியின் மூலம் முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலமை வென்று வங்கம், பீகார், ஒடிசா என அரிதான இயற்கை வளம் கொட்டிக் கிடக்கும் கிழக்கிந்தியாவின் பல பகுதிகளை தங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள்.
இதன் மூலம் நிலவரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயர்கள் பெற்றார்கள். இந்திய சரித்திரத்தில் மறக்க முடியாத நாட்கள் அவை. உள்நாட்டு துரோகமும் ஒருங்கிணைப்பும் தலைமைத்துவமும் இல்லாமல் தவித்ததால் 40,000 இந்திய படையை வெறும் 10,000 ஆங்கிலேயர்கள் வென்ற கொடுமை பக்சர் போரில் நடந்தது. போரில் வீழ்ந்தது 40,000 பேர். ஆனால் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் சுமார் 4 கோடி கிழக்கிந்தியர்களின் தலையெழுத்து அடிமானமானது.
இந்த நிலவரி உரிமை கம்பெனியின் ஆட்சியை மறைமுகமாக நிலைநாட்டியது. 1773 இந்தியாவில் தங்களின் வரி வசூல் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட இடங்களை நிர்வகிக்கும் தலைமையகத்தை கொல்கத்தாவில் நிறுவிய கிழக்கிந்திய கம்பெனி தனக்கான காவல் படை, இராணுவ படை மற்றும் நீதிமன்றங்களை ஏற்படுத்தியது.
எழுத்தாளர் மோகனா சுகதேவ் அவர்கள்.
யாரை கேட்கிற வரி, எவரை கேட்கிறாய் வட்டி அப்படின்னு ஆங்கிலேயர்களை எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்தது 1760ஆம் ஆண்டு. ஆனால் அவருக்கு முன்னாடியே உயிரே போனாலும் வரி கட்ட மாட்டேன்னு மறுத்து வீரமரணம் அடைஞ்சவர் அழகுமுத்துக்கோன்.
கொடூரமான வரி வசூல் முறை, எந்தவிதமான மேலாதிக்க ஒழுக்கமும் இல்லாத ஒரு அரசு முறை, ஆயுத முனையில் கட்டுப்படுத்தப்படத் துவங்கிய மக்கள் நிர்வாகம், யாரென்றே தெரியாத அந்நியர்களிடம் கட்டுப்பாடாக வேண்டிய அவல சூழல். இத்தோடு பொய்த்துப் போன மழையும் வறண்ட நிலங்களும் சேர்ந்து வரலாறு காணாத பெரும் பஞ்சங்களை இந்தியாவில் உண்டாக்கியது. கொடும் வரி கொள்ளையால் விதை நெல்லுக்கு கூட வழியில்லாதவர்களாக அடித்து நொறுக்கப்பட்ட இந்திய விவசாய வர்க்கம் அந்த பஞ்சங்களில் கொத்து கொத்தாக செத்து மடிந்தனர். பசியும் பிணியும் தாண்டவமாடத் துவங்கியது.
எண்ணமெல்லாம் நெய்யாக எம்முயிரினுள் வளர்ந்த வண்ண விளக்கிது மடிய திருவுளமோ.
பசி தரும் விருப்பும் அந்நிய மேலாதிக்கம் தரும் கொடும் உளைச்சலும் மெல்ல திரண்டு ஒரு கோபக்கனலை மூட்டத் தொடங்கியிருந்தது. ஜமீன்தாரர்கள், சமஸ்தானிகள், பாளையங்காரர்கள் என உள்ளூர் ஆட்சியாளர்களை தாண்டி பொதுமக்களே கோபத்தில் கொந்தளித்தனர். விளைவு, 1857 ஏதேச்சதிகாரம் உலகின் எந்த மூலையிலும் காணாத பெரும் போராட்டம் வெடித்தது.
கவிஞர் குடந்தை அனிதா அவர்கள்.
18ஆம் நூற்றாண்டில் இந்திய விடுதலைப் போராட்டத்தில் ஈடுபட்ட வீரர்களை வரிசைப்படுத்தினால் அதில் முதலாவதாக அறியப்பட வேண்டியவர் மன்னர் அழகுமுத்துக்கோன். அவரை தொடர்ந்துதான் புலித்தேவன், தீரன் சின்னமலை, வேலுநாச்சியார், மருதநாயகம், பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், நெற்கட்டான் சேவல் ஆகியோர். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு முன்பே 1759இல் தூத்துக்குடி மாவட்டம் கட்டலாங்குளம் மன்னர் அழகுமுத்துக்கோன் நடத்திய போர்தான் வெள்ளையர் அரசை எதிர்த்து நடத்திய இந்தியாவின் முதல் விடுதலைப் போராகும்.
பாரக்பூரில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஓங்கி ஒலித்த 9வது நேட்டிவ் இன்ஃபென்ட்ரியை சேர்ந்த மங்கள் பாண்டேயின் குரலும் வீரம்மிக்க அவரது போர்வாளும் 1857ஆம் ஆண்டு புரட்சியின் முதல் துளி குருதியாக இந்த மண்ணில் விழுந்தது. 1857 மே 11 டெல்லியை கைப்பற்றிய சிப்பாய்கள் எழுச்சியோடு சேர்ந்து 20 நாள்களில் இந்திய பிராந்தியத்தின் பல பகுதிகளிலும் கலகங்கள் வெடித்தன. அடுத்த ஓரிரு வாரங்களில் படைகளையும் போர் வீரர்களையும் தாண்டி பொதுமக்களே புரட்சிக்கு தயாராகினர். எதிர்பாராத அந்த எழுச்சியைக் கண்டு பிரிட்டிஷ் பேரதிகாரம் அதிர்ச்சியில் உறைந்தது.
ஒரு புயலின் நெருக்கத்தை நான் உணர்கிறேன். ஒரு சூறாவளியின் முனகலை நான் கேட்கிறேன். அது எங்கே, எப்போது, எப்படி தாக்கும் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. லெப்டினன்ட் கர்னல் மார்டினோ தன் சக அதிகாரிக்கு எழுதிய கடிதமே அந்த அதிர்ச்சிக்கு சாட்சி.
போர் வீரனும் படைத்தளபதிகளும் மட்டுமல்ல, குடியானவனும் கடைக்கோடி எளியவனுமான இந்தியன் அந்த போராட்டத்தில் பங்கேற்றான். ஏமான், துரை என்ற வார்த்தைகளைத் தாண்டி நாக்கு எழாத இந்தியன் எப்படி தங்கள் எதேச்சதிகார பீரங்கிக்கு எதிராக திரண்டு வந்தான் என புரியாத ஆங்கிலேயர்கள் திகைத்து நின்றார்கள்.
19ஆம் நூற்றாண்டில் உலக வரலாற்றிலேயே ஐரோப்பிய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக இந்தியாவில் தோன்றிய மிக பிரம்மாண்டமான எழுச்சி அது. அதன் விரிவும் வீச்சும் அதுவரை இங்கு நிகழாதவை. இந்த போரை மிக நெருக்கமாக கவனித்த மார்க்சும் ஏங்கல்ஸும் இதை இந்திய மீட்சியின் ஒரு முக்கியமான கூறு என்று கணித்தார்கள், வர்ணித்தார்கள்.
1,60,000 மைல் பரப்பளவிற்கு தனியொரு மனிதனாக வெள்ளையர் படையை தனது கெரில்லா போர் முறையில் அலைக்கழித்தார் தாந்தியா தோப்பே. 1859ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டவுடன் மகத்தான அந்த எழுச்சி முடிவுக்கு வருகிறது.
கென்யா நாட்டில் வசிக்கும் பள்ளி ஆசிரியை சாந்தி சத்யா அவர்கள்.
வீரன் அழகுமுத்துக்கோன் தலைமையில் ஆங்கிலப் படையை தீவிரமாக எதிர்த்தார்கள். அழகுமுத்துக்கோன் காலில் சுடப்பட்ட நிலையிலும் வெகுநேரம் தீவிரமாக போரிட்டிருக்கிறார். இவரது படை வீரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பீரங்கியின் முன் நிறுத்திய போதும் வீரன் அழகுமுத்துக்கோன் மன்னிப்பு கேட்கவில்லை. அவர் ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தால் உயிர் பிழைத்திருந்திருப்பார். ஆனால் அதற்கு அவர் ஆயத்தமாக இல்லை.
1857 முதல் 1859 வரை சுமார் 1 லட்சம் இந்தியர்கள் மடிந்த 1857 போராட்டத்தை முதல் சுதந்திர போர் என வர்ணித்தார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். அந்த போரின் அடையாளங்களாக மங்கள் பாண்டே, ஜான்சி ராணி லட்சுமிபாய், பாபு குன்வர் சிங், நானா சாஹேப், ஜுவாலா பிரசாத் என்ற பெயர்கள் இன்னமும் வரலாற்றில் நிலைத்து நிற்கின்றன.
ஆனால் 1857 தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போரா? 1806ஆம் ஆண்டில் நடந்த வேலூர் கலகம் முதல் சுதந்திர போர் இல்லையா? ஆண்வாரிசே இல்லாமல் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என நாடு கடத்தி கொல்லப்பட்ட 10-12 வயது சிறுவர்களை பெற்றெடுத்து இந்திய துணைக்கண்டத்திலேயே முதல் முறையாக ஆங்கிலேய ஆதிக்கத்திற்கு எதிராக போர் பிரகடனம் செய்த மருது சகோதரர்கள் முதன்மை போராளிகள் இல்லையா?
வரி கட்டமாட்டேன் என வாளேந்திய வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அந்த பெருமை சேராதா?
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி?
ஆங்கிலேயருக்கு எதிராக மற்ற பாளையக்காரர்களை முதன் முதலாக அணை திரட்டிய பூலித்தேவனுக்கு அந்த புகழில் பங்கு இல்லையா?
இந்த கேள்விகள் வரலாற்று ஆய்வாளர்களாலும் தென்னிந்திய சுதந்திர போராட்டம் குறித்த ஆராய்ச்சிகளிலும் தொடர்ந்து எழுப்பப்படுகின்றன.
தமிழர்கள் மட்டுமல்ல, கேரளத்து பழசி ராஜா, கர்நாடக திப்பு சுல்தான் என பலர் குறித்தும் இந்த குமுறல் உண்டு. ஆனால் இந்த குமுறலிலும் கூட குறையாக விடுபட்டு போகும் ஒரு பெயர் இருக்கிறது.
65 ஆண்டுகளுக்கு முன்பே வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் பற்றி திரைப்படமே வெளியாகிவிட்டது. ஆனால் 30 வருடங்களுக்கு முன்பு வரை இப்படி ஒரு வீரர் இருந்ததை யாரும் பெரிதாய் அறிந்திருக்கவில்லை.
கட்ட மிகுந்திடம் கட்டாளம் குலமழகு முத்து சேர்வைக்காரன் அவன் கோட்டை பெத்த ஊரிலும் தானுமே கொற்றவன் காக்கவே சண்டை செய்தான். வீராதி வீரரும் சூராதி சூரரும் வெங்கல கைகளை தான் இழந்தார். மன்னாதி மன்னரை மார்க்காத்து நின்ற முத்து மாணிக்க சேர்வையும் மாய்ந்து விட்டார். பரிமேல் ஏறி ரணகல மேவிய பச்சைமால் சேர்வையும் மாண்டு விட்டான்
என்ற சேவைக்காரர் சண்டை கும்மி பாடல் அந்த மாவீரனின் பேரை மௌனமாக தன்னுள் புதைத்து வைத்திருந்தது. அந்த பெயர் வீரன் அழகுமுத்துக்கோன்.
தனியார் துறை ஊழியர் பூவேந்தன் சிதம்பரம் அவர்கள்.
எத்தனை தோட்டாக்கள் சீறி வந்தாலும், பீரங்கி என் நெஞ்சை பிளந்தாலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என முழங்கிய கட்டாலங்குளத்துச் சிங்கம், தாய்மண்ணின் உரிமை போராட்டத்திற்கு களப்பலியான முதல் சேனைத் தலைவன், சரித்திர அடையாளமாக இருக்கும் மாவீரர். அவரது வீரத்தையும் தியாகத்தையும் இந்த நாளில் போற்றி மகிழ்வோம்.
அழகு முத்து குறித்த தேடலும் ஆராய்ச்சியும் உண்மையான வரலாற்று தாக்கத்தால் உருவாகவில்லை, உருவாக்கப்பட்ட ஒரு சர்ச்சையால் உருவானது. என்ன சர்ச்சை அது?
1959ஆம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பில் வெளிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் கட்டபொம்மனை மாவீரனாகவும் எட்டயபுரத்து மன்னனை காட்டிக் கொடுத்த துரோகியாகவும் பதிவு செய்திருந்தது. இதனால் எட்டயபுர ஜமீன் குறித்து பதிவான தகவல்களை சோதித்து சீர் செய்ய வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பில் கோரிக்கைகள் வலுத்தன.
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழ் இனம். நீர் கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
நவாப்பிடமிருந்து நாட்டுரிமை பெற்றிருப்பது நாங்கள்.
இதற்காக எட்டயபுரம் சமஸ்தான புத்தக சாலையில் உள்ள நூல்களை படித்து ஆராய தங்களுக்கு அனுமதி அளிக்கும்படி கோரி பல ஆய்வறிஞர்கள் வைத்த கோரிக்கையை சமஸ்தானத்தின் மன்னர் பொறுப்பில் நீடித்த வாரிசு ஏற்றுக்கொண்டார்.
இப்படி நடந்த ஆராய்ச்சியில் சாமி தீக்ஷிதர் என்பவர் 1878ஆம் ஆண்டு எழுதி வம்சிமணி தீபிகை என்ற புத்தகமும், W.E. Ganapathi Pillai 1890ஆம் ஆண்டு எழுதிய எட்டயபுரம் கடந்த காலமும் நிகழ்காலமும் என்கிற புத்தகமும், ஜெகவீரராமபாண்டி எட்டப்பன் என்கிற அரசனுக்கு மாவீரன் அழகுமுத்துக்கோன் தளபதியாக இருந்ததாகவும், ஜெகவீரராமபாண்டி எட்டப்பனை பல நேரங்களில் அழகுமுத்து காத்து நின்றதாகவும் அந்த புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. ஜெகவீரராம பாண்டியன் அழகுமுத்துக்கோனின் காலம் 1750களில் என்றும் அந்த புத்தகங்கள் தரும் குறிப்புகள் வழியே கணிக்கப்பட்டது.
இந்த குறிப்புகள் பின்னர் பிரபல நாளிதழ் ஒன்றில் கண்ணீர் விட்டா வளர்த்தோம் என்ற பகுதியில் வெளிவந்தது.
தண்ணீர் விட்டோம் வளர்த்தோம் சர்வேசா.
இதேபோல் 1976ஆம் ஆண்டு எட்டயபுரம் வரலாறு என்கிற புத்தகத்தில் 65வது பக்கத்தில் வீரன் அழகு முத்துக்கோன் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை தாண்டி ஓரளவிற்கு மேல் தகவல் ஏதும் இல்லாத நிலையில் அதற்கு அழகுமுத்து அவர்கள் குறித்த ஆராய்ச்சி தொடரவில்லை.
எதேச்சையாக பேராசிரியர் ஷாஜஹான் கனி எட்டயபுரம் அரண்மனைக்கு சென்றிருந்த போது அங்கு குழந்தைகளுக்கு ஆங்கில பாடம் எடுத்துக்கொண்டிருந்த ஆசிரியர் கட்டாலாங்குளம் பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அதை கேட்ட பேராசிரியர் ஷாஜஹான் கனி வீரன் அழகுமுத்துக்கோன் பிறப்பிடமான கட்டாலாங்குளம் பற்றி விசாரித்தார். அப்போது இந்த ஆசிரியர் இன்றும் கட்டாலாங்குளத்தில் வீரன் அழகுமுத்துக்கோன் வம்சம் இருப்பதாகவும் அவர் வாரிசாக செவத்தசாமி என்பவர் அங்கு வசித்து வருவதாகவும் கூறினார். இந்த தகவலை அறிந்த பேராசிரியர் உடனே கட்டாலாங்குளம் சென்று திரு செவத்தசாமியை சந்தித்து அழகுமுத்துக்கோன் வரலாறை அறிந்து கொண்டார்.
எழுத்தாளர் மடிப்பாக்கம் வெங்கட் அவர்கள்.
சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க சிலரது பேரை சொல்லுங்கன்னு நம்மள யாராவது கேட்டால் பெரும்பாலும் நாம் சொல்கிறது வீரபாண்டிய கட்டபொம்மன், வஉசி, நேதாஜி, சுப்பிரமணிய பாரதி அப்படின்னு தான் சொல்லுவோம். பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்க மட்டும்தான். ஆனால் இது இல்லாமல் நம்மில் அறியப்படாத பல சுதந்திர போராட்ட தியாகிகள் பலர் இருக்காங்க. அதில் முக்கியமானவர் தான் வீரன் அழகுமுத்துக்கோன்.
செவத்தசாமி வைத்திருந்த ஒரு பரம்பரை போர்வாள், செப்பு பட்டயம் ஆகியவற்றின் மூலம் அழகுமுத்துக்கோன் குறித்த வரலாற்றின் புதிர்கள் அவிழத் தொடங்கின. அழகுமுத்துக்கோன் 1710 தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கட்டாலங்குளத்தில் பிறந்தார். இவரது தந்தை அழகுமுத்து, தாய் அழகு முத்தம்மாள். அந்த காலத்தில் தாத்தா தந்தை பெயரே மகனுக்கு வைப்பது வழக்கம். அந்த வகையில்தான் இவருக்கும் வீர அழகுமுத்து என பெயரிடப்பட்டது.
அழகுமுத்துவுக்கு அடுத்து பிறந்த தம்பி சின்ன அழகுமுத்துக்கோன் என அழைக்கப்பட, தம்பியையும் அண்ணனையும் அழகுமுத்து சகோதரர்கள் என்று அழைத்தனர் கட்டாலங்குளத்து மக்கள்.
1750 தந்தை அழகுமுத்து அனுமந்தக்குடி போரில் மரணமடையவே அண்ணன் அழகுமுத்து கட்டாலங்குள சீமைக்கு முடிச்சூட்டப்பட்டார். பெரிய அழகுமுத்துக்கோனும் எட்டயபுரம் மன்னரான ஜெகவீரராம பாண்டியனும் சிறந்த நண்பர்கள்.
1700களின் தொடக்கத்திலிருந்தே ஆங்கிலேயர்களின் வணிக செல்வாக்கு தென் தமிழகத்திற்குள் விரிவடையத் தொடங்கிவிட்டது. நாயக்க மன்னர்கள், ஆற்காட்டு நவாபுகள் வழியாக ஆங்கிலேயர்கள் செல்வமும் சேமிப்பும் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நுழையத் தொடங்கிவிட்டார்கள். அழகுமுத்து அவர்களோ ஆங்கிலேயர்கள் தன்னுடைய நாட்டில் வியாபாரம் செய்வதை விரும்பவில்லை. இந்த விருப்பமின்மை ஆங்கிலேயர்கள் மீது முத்துக்கோனுக்கு வெறுப்பை வளர்த்தது.
இல்லத்தரசி லதா ஸ்ரீ அவர்கள்.
எட்டயபுரம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் வரி வசூலிக்க ஆங்கில தளபதி அலெக்சாண்டர் கிரேன் மற்றும் கான் சாஹிப் என்ற மருதநாயகம் வந்தபோது அவர்களை எதிர்த்து வியாபாரம் செய்ய வந்தவர்களுக்கு நாங்கள் ஏன் வரி கட்ட வேண்டும் என்று அழகுமுத்துக்கோன் கடிதம் எழுதினார். அதை கேட்டு வெகுண்ட ஆங்கிலேயர்கள் யூசுப் கான் துணையுடன் நயவஞ்சகமாக அழகுமுத்துக்கோனை சிறைப்பிடித்து பீரங்கி முனையில் கட்டி வெடித்துக் கொன்றதாக நடுக்காட்டுச் சீமை என்ற கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது.
முத்துக்கோனின் இவ்வெறுப்பும் ஆங்கிலேயரின் வியாபாரமும் பெருகிக் கொண்டே இருந்த சூழலில் முத்துக்கோன் கட்டாலங்குளத்துக்கு சீமராஜாவாக பொறுப்பேற்ற அதே 1750ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் தளபதி அலெக்சாண்டர் கிரன் மற்றும் கான் சாஹிப் என்கிற மருதநாயகம் ஆகியோர் எட்டயபுரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு வரி வசூலிக்க வந்தனர்.
இந்த வரி வசூலுக்கு எதிராக ஆங்கிலேயர்களை எதிர்க்க வீர அழகுமுத்து ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். இந்த கூட்டத்தில் அழகுமுத்து சகோதரர்கள் ஜெகவீரராம எட்டப்பர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்துவதில்லை என முடிவு செய்யப்பட்டது. எடுக்கப்பட்ட அம்முடிவு கம்பெனி காரியதர்சிகளுக்கு கடிதமாக அனுப்பப்பட்டது.
வணிகம் செய்ய வந்த நீங்கள் எங்கள் மக்களிடம் வரி வசூலிக்க என்ன உரிமை இருக்கிறது? வரி வசூல் செய்ய வந்தால் கும்பினிகளின் தலை இந்த மண்ணில் உருளும்
என்று அந்த கடிதம் எச்சரித்து மிரட்டியிருந்தது.
இதனால் ஆத்திரம் கொண்ட பிரிட்டிஷார்கள் எட்டயபுர பாளையத்தில் தனது படைகளை குவித்தனர். அப்போது எட்டயபுர மன்னரையும் மக்களையும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்த வீரன் அழகுமுத்து ஆங்கிலேயர்களை எதிர்க்க படையை திரட்டத் தொடங்கினார். எட்டயபுரம் பாளையத்திற்கு ஆதரவாக போராடிய அழகுமுத்து சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே போர் மூண்டது. அந்த போரில் அழகுமுத்து வென்றார். இதுதான் பிரிட்டிஷாருக்கு எதிராக நடந்த முதல் போர்.
1757 பிளாசி போருக்கு சுமார் 7 ஆண்டுகளுக்கு முன்னால், 1764ஆம் ஆண்டிற்கு 14 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் உள்ளிட்டோரின் போராட்டத்திற்கும் போருக்கும் சுமார் அரை நூற்றாண்டுக்கு முன்பாகவே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டு வென்ற அழகுமுத்து சகோதரர்களின் இந்த போராட்டமே இந்திய மண்ணில் ஆங்கிலேய அதிகாரத்திற்கு எதிராக நடந்த முதல் போராட்டமாக வரலாறு இன்று அடையாளம் கண்டுள்ளது.
இதைத் தொடர்ந்து பல இடங்களில் ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் 1755 பிப்ரவரி மாத தொடக்கத்தில் திருநெல்வேலி சீமை நோக்கி ஒரு பெரிய படை அணிவகுத்தது. இந்த படையெடுப்பின் முக்கிய நோக்கம் தென்னாட்டு அரசர்களிடமிருந்து கப்பம் வசூலிப்பதும் கும்பினிகளின் அதிகாரத்தை தென்னாட்டில் நிலைநிறுத்துவதும் ஆகும்.
1755 மார்ச் 9 மருதநாயகம் தலைமையிலான படைகள் காளமேக பெருமாள் கோவிலுக்கு தீ வைத்து அங்கிருந்த அனைத்து ஆபரணங்களையும் கொள்ளையடித்தன. அந்த சமயத்தில் மதுரையிலிருந்து ஆங்கிலேய படை திருநெல்வேலிக்கு வருவதை அறிந்து அவர்களை எதிர்க்க மன்னர் பூலித்தேவன் எட்டயபுர மன்னரிடம் உதவி கேட்டார். ஆனால் அவர் உதவி செய்யவில்லை. மன்னன் மறுத்தும் அம்மா வீரர்கள் தயங்கவில்லை. பூலித்தேவருக்கு அழகுமுத்து சகோதரர்கள் உதவி செய்ய முன்வந்தனர்.
மும்பையில் வசிக்கும் புவனா முத்து அவர்கள்.
எட்டயபுரம் மன்னரின் படையின் முக்கிய தளபதிகளுக்கு கொடுக்கும் சிறப்பு பட்டமான சேர்வைக்காரன் என்ற உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது என்று வம்சமணி தீபிகை புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் தொடரூந்து நிலையம் அருகே அழகுமுத்துக்கோன் சிலை உள்ளது.
பூலித்தேவனின் படையும் திருவிதாங்கூர் இராணுவமும் அழகு முத்துக்கோனின் படையுடன் இணைந்து ஆங்கிலேய படைகளை எதிர்த்து போரிட்டது. இதுவே குறுநில மன்னர்களின் கூட்டமைப்புக்கான முதல் படி. 1755 எட்டயபுரத்தை தாக்க வந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக வீர அழகு முத்துக்கோனின் படையை சின்ன அழகுமுத்து வழி நடத்தினார்.
அங்கிருந்த பெருமாள் கோயிலை தாக்க வந்தபோது அதை காக்க அழகுமுத்துக்கோனின் படைகள் கடுமையாக போராடிக் கொண்டிருந்த நேரத்தில் சின்ன அழகுமுத்து ஆங்கிலேயர்களால் சுடப்பட்டு 1755 ஏப்ரல் 7ஆம் தேதி பெருமாள் கோயில் முன் மரணமடைந்தார். தனது தம்பியின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத மன்னர் வீர அழகுமுத்துக்கோனும் அவரது வீரர்களும் கடும் போரில் ஈடுபட்டனர். போர் முடிவடையும் தருவாயில் பிரிட்டிஷ் படைகள் பின்வாங்கின.
அப்போது அழகு முத்துக்கோனின் வீரத்தை நன்கு அறிந்த மருதநாயகம் எட்டயபுரம் அரண்மனையை தாக்கப் போவதாக அறிவித்தார். அந்த பதட்டமான சூழலில் எட்டயபுர மன்னரையும் மக்களையும் காத்து பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்த வீர அழகு முத்துக்கோன் வெளியே சென்று ஆள் திரட்டி 700க்கும் அதிகமானவர்களை தனது படையில் சேர்த்தார்.
இவர்கள் பெத்தநாயக்கனூர் கோட்டையில் தங்கியிருந்த நிலையில் கான்சாஹிப் படைகள் தாக்குதலில் ஈடுபட்டன. வீர அழகுமுத்துக்கோனும் அவரது தளபதிகளும் கடுமையாக போரிட்டனர். அப்போது அழகுமுத்துக்கோனின் குதிரை சுட்டுத் தள்ளப்பட்டது.
முத்துக்கோனின் வலது காலிலும் சுடப்பட்டது. இருந்தபோதிலும் ரத்தம் சொட்ட சொட்ட தொடர்ந்து 3 மணி நேரம் போர் புரிந்தார் அழகு முத்துக்கோன். பல வீரர்கள் இறந்தனர்.
இறுதியில் வீர அழகுமுத்துக்கோனும் அவருடைய 6 தளபதிகள் கெச்சிலனன், முத்தழகு, வெங்கடேஸ்வர எட்டு, ஜெகவீரரெட்டு, முத்திருளன், மயிலுப்பிள்ளை அனைவரும் கைது செய்யப்பட்டு இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நடுகாட்டூர் என்னும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். பீரங்கி முன் நிறுத்தப்பட்டு வரி செலுத்த ஒத்துக்கொள்ளுமாறு வற்புறுத்தப்பட்டனர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டதற்காக மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும் என்று
வாய்ப்பு வழங்கப்பட்டது. மாவீரர் அழகுமுத்துவும் அவரது தளபதிகளும் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டனர். மன்னிப்பு கேட்க மறுத்ததற்காக அழகுமுத்துவின் படையில் இருந்த 248 வீரர்களின் வலது கரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. அழகுமுத்துவும் அவரது 6 தளபதிகளும் பீரங்கையால் சுடப்பட்டு செதில் செதிலாக நொறுக்கப்பட்டனர். சிதறிய உடல்கள் சேகரிக்கப்பட்டு எட்டயபுரம் அருகில் உள்ள சோழபுரம் கண்மாயில் எரியூட்டப்பட்டது.
தனது நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இவர் மரணத்தை முத்தமிட்ட ஆண்டு 1759. அழகுமுத்துவின் வீரம் அவரோடும் அவர் தம்பியோடும் கூட முடிந்துவிடவில்லை. மன்னர் வீர அழகுமுத்துக்கோன் மகன் குமார அழகுமுத்துக்கோனும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஆதரவாக போரிட்டார்.
கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட பிறகு ஊமைத்துரை அடைக்கப்பட்ட சிறையை தன் உறவினர்களின் உதவியுடன் உடைத்து ஊமைத்துரையை தப்பிக்க செய்தார்.
குமார அழகுமுத்துவின் மகன் அழகுமுத்து செவத்தையா ஊமத்துரையின் உயிர்காக்கும் பொருட்டு வேலினை தன் மார்பில் தாங்கி வீரமரணம் அடைந்தார். இப்படி 1750 முதல் 1799ஆம் ஆண்டு வரை 4 உயிர்களை தங்கள் குடும்பத்திலிருந்து நாட்டுக்காக கொடை கொடுத்துள்ளது அழகுமுத்துவின் குடும்பம்.
பீரங்கிகளால் சிதைத்து அடையாளம் தெரியாமல் செதில் செதிலாக்கப்பட்ட அழகுமுத்துவின் உடலைப் போலவே அவருடைய வரலாறும் யார் கண்களுக்கும் தெரியாமல் புதைந்தே கிடந்தது. பல்வேறு தரப்பினரின் முயற்சியாலும் வரலாற்று ஆய்வறிஞர்களின் பங்களிப்பாலும் சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு முழுமையாக அறியப்பட்ட அவரது வரலாற்றை மத்திய மாநில அரசுகள் அங்கீகரிக்கத் தொடங்கின.
என்ற மதன்னை கை விலங்குகள் போகும், என்ற மதன்னை கை விலங்குகள் போகும், என்ற மதின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும்.
1996 மார்ச் 15ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டின் தலைநகரான Chennai எழும்பூரில் சிலை நிறுவப்பட்டது. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையை மையமாக வைத்து இயங்கும் போக்குவரத்து கழகத்திற்கு வீரன் அழகுமுத்து போக்குவரத்து கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. இதேபோல் 1998ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு மதுரை மாவட்டத்தை நிர்வாக வசதிக்காக பிரித்தபோது பிரிக்கப்பட்ட மாவட்டத்திற்கு வீரன் அழகுமுத்து மாவட்டம் என பெயர் சூட்டியது. பின்னர் 2004ஆம் ஆண்டு கோவில்பட்டியில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் கயத்தாறு அருகே கட்டாலங்குளத்தில் வீரன் அழகுமுத்து மணிமண்டபம் ஒன்றும் அமைக்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு வீரன் அழகுமுத்துக்கோன் குறித்த ஆவணப்படத்தை சிவகங்கையில் வைத்து அன்றைய மத்திய அமைச்சர் வெளியிட்டார். ஆண்டுதோறும் ஜூலை 11ஆம் நாள் அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. 2015ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசின் சார்பில் தபால் தலை மத்திய அமைச்சர் தலைமையில் மதுரையில் வெளியிடப்பட்டது.
பீரங்கி குண்டுகளால் அடையாளம் தெரியாமல் சிதைக்கப்பட்ட அழகுமுத்துவின் வரலாறு அங்கீகாரம் பெற்ற அரசு மரியாதைகளால் கௌரவிக்கப்படும் வரலாறாக மாறியிருப்பது என்பது எதிர்பார்ப்பில்லாமல் செய்த வீர தியாகங்கள் வரலாற்றை வென்றெடுக்கும் என்பதற்கு சாட்சியாக நம் கண்முன்னே நிற்கின்றன.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில்
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்.
தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் சித்திரம்
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்.
எழுதியவர் விவேக் கணநாதன். குரல் வண்ணம் நாகா எம் ராஜராஜேஸ்வரி. தொகுப்பு நாகா. அமைப்பு சுப்புலக்ஷ்மி ஆதிகேசவன்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.